ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதி 5/11/2026. இன்று பௌர்ணமி திதி இரவு 7:20 வரைக்குங்க. இன்று அஸ்வினி நட்சத்திரம் காலை 10:08 வரைக்கும், பிறகு பரணி நட்சத்திரம் வருகிறது. இன்று மரண யோகம் சித்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் காலை 7 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. வாரசூலை வடக்கு வடகிழக்கு, பால் பரிகாரம். கன்னி ராசிக்கு இன்று சந்திராஷ்டம நாள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். வாங்க, எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. ரிஷப ராசி ராசிநாதன் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். மாபெரும் சிறப்பு. இப்போ 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது அதை விட ரொம்ப சிறப்புங்க. 10ல் ராகு இருக்கார். ஒரு பாவியாவது இருக்கணும், பாம்பாவது இருக்கணும்னுவாங்க. 10ல் ராகு இருக்கிறாரு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ 9ஆம் இடம் சிறப்பு, 10ஆம் இடம் சிறப்பு, 11ஆம் இடமும் சிறப்பு. அப்போது இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதை தொட்டாலும் அனுகூலமாகத்தான் இருக்க போகிறது. காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. அது தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் விளங்குகிறது. 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னார், குரு பார்வையில் இருக்கார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாள். தொழில் ஏனோ தானோன்னு ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் கூட நீங்கள் தொழில் பண்ணாலும், ஒரு நடைபாதை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை தள்ளு வண்டியில் சாமானை ஏற்றிட்டு போய் விற்கிறீங்க, இது போல் வேனில் எடுத்துகிட்டு போய் விற்கிறீங்க பொருட்களை. ஆனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பொருட்கள் எல்லாம் விற்று போயிடும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பொருள் விற்று போச்சு, எல்லா பொருளும் விற்று போச்சுன்னா லாபம் கண்டிப்பாக கிடைக்கத்தானங்க கிடைக்கும். ஸோ பல அற்புதங்கள் நடக்க போகிறது. குறிப்பாக அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல், நல்ல அமைப்பு உண்டு. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, ரசாயன ஃபீல்டு யாராக இருந்தாலும் இந்த நாள் உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாள். பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய நாள். சந்திரன் 3க்குடைய முயற்சி ஸ்தானாதிபதி 12இல் இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். இந்த நாள் ரொம்ப ரொம்ப இனிய நாளாக தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக அமையப்போகிறது. உத்தியோகத்தில் ஒரு நல்ல தகவல், நீங்கள் எதிர்பார்த்த தகவல் காத்துட்ருக்கு. தொழில் பண்ணுறவங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க. குறிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி இன்று நிச்சயமாக நடைபெறப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாலும், இல்லை ஒரு நாடகம் பண்ணிகிட்ருக்கோம்னு சொன்னாலும் இன்னும் ஒரு சான்ஸ் உங்களுக்கு தேடி வரும். நல்ல ஒரு இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மியூசிக்கில் இருக்கக்கூடியவர்கள், பின்பாட்டு, அதாவது பின்னணி பாடகர்கள், இசை வல்லுநர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையும் ஏழு குடையவன் ஆட்சி பெற்று ராசியை பார்ப்பது என்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.